ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாரி தல, என்னால் முடிஞ்சதை நான் வந்து பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ruturaj gaikwad வந்து dhoni கிட்ட வந்து மன்னிப்பு வந்து கேட்டிருப்பாரு. csk-வுக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் இடையான போட்டி, அந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா ருதுராஜ் வந்து சூப்பராக வந்து ஆடியிருப்பார். இந்த சீசனில் வந்து ருதுராஜ் வந்து அவருடைய பேட்டிங் ஆர்டரை மாற்றி மாற்றி வந்து களமிறங்கி ஆடினாலும் அவர் வந்து டீமுக்காக வந்து அவரால் முடிஞ்சதை வந்து கொடுத்துட்டே தான் வந்து இருக்காரு. dhoniக்கு அநேகமாக இது வந்து கடைசி சீசன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. dhoni எப்போ வேணால் என்ன வேணாலும் வந்து பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கடைசி கேமை நான் வந்து சேப்பாக்கத்தில் தான் ஆடுவேன் அப்படின்னு dhoni வந்து சொல்லியிருந்தார். இப்போ கடைசி கேம் வந்து csk-வுக்கு வந்து ராஜஸ்தான் கூட தான் சேப்பாக்கத்தில் நடந்து முடிஞ்சுது. அது நல்லபடியாக வெற்றியோட முடிச்சிட்டாங்க. அடுத்த கேம் ஆர்சிபி கூட, அது வந்து அவே கிரவுண்டு தான், சின்னசாமி கிரவுண்டில் தான் அந்த கேம் வந்து நடக்கும். அந்த மாதிரி ஒரு சூழலில் dhoni அவருடைய உடல் கண்டிஷன், காலில் அவருக்கு வந்து பிரச்சனை இருக்குது. இதனால் இந்த சீசனோட அவர் வந்து ஓய்வு வாங்க வாய்ப்பு இருக்குது. அநேகமாக இந்த சீசனில் csk cup வாங்கிட்டாங்கன்னா சர்ப்ரைஸாக dhoni வந்து ரிட்டையர் முடிவை கூட வந்து அனௌன்ஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கிறப்ப க்ரௌடு வந்து முழுக்க பார்த்தீங்கன்னா dhoni dhoniன்னு வந்து வழக்கம் போல் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. dhoni வந்து டென்னிஸ் பாலை ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிஃப்டாக வந்து கொடுத்துருப்பாரு. அந்த மாதிரி சூழலில் தான் ruturaj gaikwad வந்து தலை இந்த சீசனில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கப்பு வாங்குறோம், என்னால் முடிஞ்சதை நான் வந்து பண்ணுறேன், பட் இவ்வளோ கிரிட்டிக்கலாக ஆகும்னு நான் வந்து நினைக்கல. ஈஸியாக வந்து பிளே ஆஃப் போகிற மாதிரி நம்ம நிலமை இருந்துச்சு. பட் இப்போ வந்து அது வந்து ரொம்ப சிக்கலாக வந்திருக்கு, மஸ்ட் வின் கேமில் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அதனால் வந்து சாரி தலை, பட் என்னால் முடிஞ்சதை நான் வந்து பண்ணுறேன், உங்களுக்காக வந்து கப்பை வாங்கி கொடுக்கணும்னு நான் வந்து என்னால் முடிஞ்ச எல்லா எஃபர்ட்டையும் வந்து கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசியிருப்பார். dhoniயோட இடத்த வந்து நிரப்புறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அது மாதிரி dhoni கேப்டனாக இருந்த இடத்துல ருதுராஜ் வந்து கேப்டன்சி பண்ணுறதுங்கிறதே பெரிய ஒரு ப்ரெஷர், அவருக்கு பெரிய டஃப்பு. அதில் ருதுராஜ் இந்த அளவுக்கு பண்ணதே வந்து பெரிய விஷயம்தான். நன்றி.